ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா நியூ ஏஜ் பிரகாரம் வந்து பார்த்தோன்னா கிராம உதவியாளருக்கு வந்து பார்த்தோன்னா புது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்குரிய அப்ளை பண்ணுற லாஸ்ட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றியும் பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி கிராம உதவியாளர் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தோன்னா கிராம உதவியாளர் நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இந்த கொரோனா பீரியட் வந்தனால வந்து பார்த்தோம்னா எல்லா பேத்துக்கும் ரெண்டு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. அதன் பிரகாரம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தோன்னா புதிய நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சில மாவட்டத்துக்குள்ள நோட்டிஃபிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு. நீங்கள் எந்த மாவட்டம்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த மாவட்டத்துக்கு முடிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நமக்கு ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் டேட் முடிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா கடலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அதுக்குரிய லாஸ்ட் டேட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி பழைய நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். இந்த ஏஜ் விவரம், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ எவ்வளோ வயசு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இந்த டீட்டெயில்ஸும். எல்லா எல்லா ஏஜுக்கும் வந்து பார்த்தோம்னா எல்லா கம்யூனிட்டிக்கும் எல்லா பிரிவினருக்கும் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா கடலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. கடலூர் மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை அஞ்சு மணிக்குள்ளே விண்ணப்பம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் லீவு. ஸோ வந்து அது இந்த தீபாவளி லீவ் வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து அப்ளிகேஷன் இந்த லீவ்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் முடிஞ்சோட்டி ஆஃபீஸ் திறந்தோட்டி நீங்கள் டேரெக்டாக போய் கொடுக்க பாருங்கள். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இந்த டைமில் லீவு, நம்ம டேரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நம்ம நேரடியாக போய் கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் லீவ்லேயே நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஆஃபீஸ் ஓப்பன் ஆனோட்டி டேரெக்டாக போய் கொடுத்துருங்க. கடலூர் மாவட்டத்துக்கு எங்கே பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா application H T T P Cuddalore dot N I C dot in. இதே தான் எல்லா மாவட்டத்துக்கும். சப்போஸ் திண்டுக்கல்னா Dindigul dot N I C dot in, Trichy dot N I C dot in. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் பார்த்தோம்னா அப்ளிகேஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே கூட பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு எடுத்து அப்ளிகேஷன் அமுச்சு விட்றேன். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமானது ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் வந்து இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவர்மெண்ட் லீவாக வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு போஸ்ட் ஆஃபீஸும் இருக்காது, கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்காது, நேரடியாக கொடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அது இல்லாமல் ஒரு சில மாவட்டத்துக்கு இருபத்தொன்று பத்து தான் லாஸ்ட், இருபத்தொன்று பத்து தான் லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறது இந்த விஓ அசிஸ்டண்ட்டுக்கு. சரிங்களா? கிராம உதவியாளருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே இல்லை நாளைக்கு வந்து சனிக்கிழமை, நீங்கள் நாளைக்கு முடிஞ்சளவு அப்ளிகேஷனை பிரிண்ட்டு போட்டு பூர்த்தி பண்ணி நாளைக்கு டேரெக்டாக போய் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துடுங்க. ஆஃபீஸ் நாளைக்கு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் கொடுக்க போனால் நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குன்னு சொன்னாங்க திண்டுக்கல் மாவட்டத்தில். நீங்கள் நாளைக்கு கூட கொடுத்துக்கலாம், அவசரப்பட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இன்றைக்கே கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ நாளைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு சில மாவட்டத்துக்குள்ள இருபத்தொன்று பத்து தான் லாஸ்ட் டேட்டு. நாளைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் பூர்த்தி பண்ணி நாளைக்கு டேரெக்டாகவே கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஏன்னா அடுத்து வந்து பார்த்தோன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் கவர்மெண்ட் லீவு, ஆஃபீஸ் இருக்காது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்காது, போகாது, ரிசீவ் ஆகுது. அதுக்கப்புறம் டேட் முடிஞ்சு தான் ரிசீவ் ஆகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நாளைக்கே பூர்த்தி பண்ணி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் மாவட்டம் எந்த மாவட்டம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு வந்து இருபத்தொன்று பத்து லாஸ்ட் டேட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதங்களாட்டி வந்து பார்த்தோம்னா விண்ணப்பிக்க பார்த்துருங்க. நான் உங்களுக்கு வந்து டேட் எந்த டேட் லாஸ்ட் டேட் வருதுன்னு கமெண்ட்டில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள், சரிங்களா? ஏன்னா சொல்கிறேன்னா நமக்கு லீவ் வருது, கண்டினியூஸாக லீவ் வருது. அப்ளை பண்ணாமல் விட்டுட்டோம்னா நம்ம வாய்ப்பை தவற விட்டுருவோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். நமக்கு கடலூருக்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது டேட்டு ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஸோ இந்த தகவல் பவன பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் இருக்க எல்லா பேத்துக்கும் ஷேர் பண்ணி லாஸ்ட் டேட்டு முடியறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண சொல்ல பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் லாஸ்ட் டேட் வந்துருச்சு, லீவ் வந்துருச்சு, அதனால் அப்ளை பண்ணணும் அவசர அவசரமாக பண்ணிக்கிறோம். அதனால தான் நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், முன்னாடியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.